ஃப்ரெண்ட்ஸ், நான் மிஸ்ஸஸ் Chitra Kannan பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நான் என்னோடய விநாயகரை நமஸ்கரிச்சுட்டு தான் நான் வீடியோக்குள்ளேயே போவேன். விநாயகர், லக்ஷ்மி குபேரர், நந்தி பகவான் வச்சுருக்கேன், குங்குமம் வச்சுருக்கேன். ப்ரே பண்ணிட்டு தான் ஆரம்பிப்பேன். எல்லாமே நல்லா வரும். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நான் ஒரு லஞ்ச் பாக்ஸ் மாதிரி ரைஸு சொல்லித்தரேன், குடமிளகா ரைஸு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, பெருங்காயம், கலர் குடமிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு இது ரெண்டும் கிடைக்கலன்னா க்ரீன் மட்டும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ இது எல்லாத்தையுமே தாளிச்சிட்டு இந்த குடமிளகாயை போட்டு வதக்கணும். அந்த பொடி வந்து ஏற்கனவே நான் என்னோடய வீடியோவில் போட்டிருக்கேன். திரும்பவும் நான் உங்களுக்கு ஒரு தடவை அந்த பொடி என்ன பண்ணியிருக்கேன்னு காமிக்கிறேன். என்ன கொடுக்கணும்? உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளிக்கலாம். கருவேப்பிலை, பெருங்காயம். இப்போ தாளிப்பு ரெடியாக எடுத்து எல்லா மிளகாயும் போட்டு வதக்கிடலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான ருசிக்கேற்ற உப்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா இதை ஸ்பெஷல் பொடி சொன்னேன். இது என்னென்னா மிளகாய், தனியா, கடலைப்பருப்பு, ஜீரகம் நாலும் வறுத்து இந்த மாதிரி நான் பொடிச்சு ரெடிமேடாக வச்சுப்பேன். நமக்கு எப்போ இன்ஸ்டன்ட் லஞ்ச் பாக்ஸ்க்கு வேணுமோ அப்போ நம்ம டக்குன்னு இந்த பவுட்ரு போட்டு ரைஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் ரைஸ் பொடி போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் வேர்க்கடலை, ஆற வச்ச ரைஸ், பச்சரிசி தான் போட்டிருக்கேன். இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கீ போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். கொத்தமல்லி போட்டு கலந்துருங்க. இப்போ நம்மளோட குடமிளகா rice one pot meal ready ஆகிட்டு. ஸ்பெஷலாக நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்பவே ரெடி பண்ணின்னு போகலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் போட்ட இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye, take care.